வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிரியல். முதலில் தலைப்பு செய்திகள். முட்டை உணவுகளின் விலைகளை குறைக்குமாறு கோரிக்கை. யாழில் பிறந்து 21 நாட்களேயான ஆண் சிசு உயிரிழப்பு. தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் தொடர்பில் கவனம். ரஷ்யாவின் தாக்குதல் இரக்கமற்றது, உக்ரைன் ஜனாதிபதி குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். முட்டையின் விலை அதிகரிக்கும் போது முட்டைகளை இறக்குமதி செய்ய சொல்லும் வெதுப்பக மற்றும் உணவக உரிமையாளர்கள் முட்டையின் விலை குறையும் போதும் அதன் பலனை நுகர்வோருக்கு வழங்குவதில்லை என்று அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் கூறியுள்ளார். முட்டையின் விலை சுமார் ஒரு வருடமாக குறைந்துள்ள நிலையில் முட்டைகளை பயன்படுத்தி உற்பத்தி செய்யப்படும் உணவுப் பொருட்களின் விலை ஒப்பிடுகையில் குறையவில்லை என்று முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. அதன்படி கேக், முட்டை ரொட்டி உள்ளிட்ட உணவுப் பொருட்களின் விலைகளை குறைக்க வேண்டும் என்று DR அலகூன் கூறியுள்ளார். தற்போது முட்டை விலையில் சரிவு ஏற்பட்டுள்ளதாகவும் பண்ணையில் இருந்து ஒரு முட்டை ரூபா 24 அல்லது 25க்கு சந்தைக்கு வழங்கப்படுவதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். நாடு தற்போது முட்டை உற்பத்தியில் தன்னிறைவு பெற்றிருந்தாலும் முட்டை உற்பத்தியாளர்கள் தொடர்ந்து நெருக்கடிகளை எதிர்கொள்கின்றனர் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனமும் வாழ்க்கை செலவு அதிகரிப்பும் எனும் தொனிப்பொருளில் கருத்தாடல் ஒன்று கட்டன் சனசமூக நிலையத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம், அவர்களின் இருப்பு, தொழிற்சங்கங்களின் நிலை, பெருந்தோட்ட தொழில்துறையின் எதிர்காலம் போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. அத்துடன் பெரும்பான்மை சமூகம் வாழ்கின்ற பகுதியில் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் பிரத்யேகமாக அனுபவிக்கும் இன்னல்கள் குறித்தும் இங்கு கருத்தில் கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உழைப்புக்கேற்ற ஊதியம் வழங்கப்படாத நிலையில் தொழிலாளர்கள் தோட்டங்களை விட்டு வெளியேறி வெளிநாடுகளுக்கும் புறநகர பகுதிகளுக்கும் தொழில் நிமித்தம் செல்வதாக இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. யாழில் பிறந்த 21 நாட்களேயான ஆண் சிசு ஒன்று வாந்தி எடுத்த பின் உயிரிழந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. சுன்னாகம் சபாபதி பிள்ளை வீதியை சேர்ந்த தம்பதிகளின் சிசுவே உயிரிழந்தது. தாயார் நேற்று சிசுவிற்கு பாலூட்டி உறங்க வைத்த பின்னர் மதியம் 1:30 அளவில் சிசுவை தூக்கத்தில் இருந்து எழுப்பிய வேளை வாந்தி எடுத்துவிட்டு அசைவற்று காணப்பட்டது. இந்த நிலையில் தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற வேளை சிசு ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். சிசுவின் உடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். மேலும் சிசுவின் உடலம் உடல் கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
கியேவின் பிரதான அரசாங்க கட்டடத்தின் மீது ரஷ்யா நடத்திய தாக்குதல் இரக்கமற்ற தாக்குதல் என்று உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி கூறியுள்ளார். அத்துடன் இந்த தாக்குதலுக்கு பொருத்தமான பதிலடியை அளிக்கப் போவதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். தலைநகர் குடியிருப்பு கட்டிடங்கள் மீது ரஷ்யா நடத்திய தாக்குதல்களில் குழந்தை உட்பட 4 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் 44க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் செலன்ஸ்கி கூறியுள்ளார். எனினும் இந்த தாக்குதல்களில் இராணுவம் மற்றும் தொடர்புடைய உள்கட்டமைப்பை மட்டுமே தாம் குறிவைத்ததாக ரஷ்யா கூறியுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்ட பிறகு உக்ரைனுக்கு அமைதி காக்கும் துருப்புக்களை மேற்கத்திய நாடுகள் அனுப்பும் யோசனைக்கு எதிராக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் எச்சரித்த நிலையில் இந்த தாக்குதல்கள் நடந்துள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.